பவானி அருகே மகனை கொலை செய்து வயிற்றை கிழித்து கற்களை நிரப்பி காவிரி ஆற்றில் வீசிய தாய் மற்றும் உறவினர்கள் ஐந்து பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஈரோடு மாவட்டம் பவானி அருகே உள்ள ஜல்லிக்கல்மேடு மயானம் பகுதியில் உள்ள காவிரி ஆற்றில் கடந்த பதிமூன்றாம் தேதி மாலை அழுகிய நிலையில் அடையாளம் தெரியாத ஆண் சடலம் ஒன்று மிதப்பதாக பவானி போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அங்கு சென்ற போலீசார் சடலத்தை மீட்டு பார்த்தபோது நெஞ்சு பகுதியில் கருங்கல் கட்டப்பட்டும் வயிற்றை கிழித்து கற்களை சொருகியிருப்பதையும் கண்டனர். பேண்ட் பாக்கெட்டில் செங்கல்கள் வைக்கப்பட்டிருந்தது. முகம் அடையாளம் தெரியாத அளவுக்கு சிதைக்கப்பட்டிருந்ததால் கொடூர கொலை என்ற முடிவுக்கு வந்த போலீசார் உடலில் இரண்டு இடங்களில் பச்சை குத்தப்பட்டிருந்ததை வைத்து துப்பு துலக்குவதில் தீவிரம் காட்டினர். அதன்படி கொலை செய்யப்பட்டவர் பவானி அருகே உள்ள தொட்டிப்பாளையத்தை சேர்ந்த இருபத்து ஆறு வயதான மதியழகன் என்பது தெரிய வந்தது. திருவள்ளுவர் நகரைச் சேர்ந்த இருபத்து ஆறு வயது கிருத்திகா என்பவரை மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்து கொண்டதும், குடிபோதையில் அடிக்கடி கிருத்திகாவிடம் தகராறு செய்ததால் விரக்தியில் கடந்த ஆண்டு கிருத்திகா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதும் தெரிய வந்தது. மேலும் தனது தற்கொலைக்கு கணவர் மதியழகன் மற்றும் அவரது தாய் சுதா என எழுதி வைத்திருந்ததால் மதியழகன் மற்றும் சுதா இருவரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். அதன்பின் இருவரும் ஜாமீனில் வந்த நிலையில்தான் மதியழகன் கொலை செய்யப்பட்டுள்ளார். அது குறித்து தாயார் மற்றும் உறவினர்களை அழைத்து விசாரணை நடத்தினர். அப்போது மதியழகனை சினிமாவை மிஞ்சும் அளவுக்கு திட்டம் தீட்டி கொலை செய்திருப்பது அம்பலமானது. அது தொடர்பாக தாயார், சகோதரர் உள்ளிட்ட ஐந்து பேரை கைது செய்து விசாரணை நடத்தினர். அப்போது மதியழகனை திட்டம் தீட்டி கொலை செய்து வயிற்றை கிழித்து கற்களை நிரப்பி ஆற்றில் வீசியது எப்படி என்பது குறித்து திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. மனைவி தற்கொலை வழக்கில் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்த மதியழகன் தாயார் சுதாவுடன் வசித்து வந்துள்ளார். இருவரும் அந்த பகுதியில் கறிக்கடை நடத்தினர். சுதாவுக்கு அவரது பெற்றோர் சொத்தை பாகப்பிரிவினை செய்ததில் பதினேழு லட்சம் ரூபாய் பங்கு கிடைத்தது. இதை அறிந்த மதியழகன் அடிக்கடி குடிக்க பணம் கேட்டு சுதாவை தொந்தரவு செய்துள்ளார். அது தொடர்பாக தாயாரை கத்தியால் குத்தி கொல்லவும் துணிந்தார். குளியல் அறைக்குள் சென்று பதுங்கியதால் சுதா உயிர் தப்பினார். அதனால் அவர்களை வீட்டை காலி செய்யும்படி உரிமையாளர் கூறும் சூழல் ஏற்பட்டது. இதையடுத்து மூத்த மகனான இருபத்தி எட்டு வயதான முருகானந்தம் வசிக்கும் தொட்டிப்பாளையம் பகுதிக்கு சுதா குடியேறினார். அங்கும் தாயாரிடம் பணம் கேட்டு மதியழகனின் தொந்தரவு நீடித்தது. அதனால் இளைய மகனை கொலை செய்வது குறித்து மூத்த மகனிடம் சுதா பேசியுள்ளார். அது குறித்து முருகானந்தம் மதியழகனின் மனைவி கிருத்திகாவின் அத்தை மகன் முப்பத்து இரண்டு வயதான சக்தி பாண்டியிடம் தெரிவித்தார்.
அதற்கு சக்தி பாண்டியன் கிருத்திகாவின் தற்கொலைக்கு மதியழகன் தானே காரணம், எனவே அவரை கொலை செய்து விடலாம், நாங்களும் உதவி செய்கிறோம் என்று உறுதியளித்துள்ளார். கிருத்திகாவின் தம்பி இருபத்து ஆறு வயதான யோகேஷையும் கூட்டு சேர்த்துள்ளனர். அவர்களின் திட்டத்திற்கு பவானி நகராட்சிக்குட்பட்ட வர்ணபுரம் பகுதியைச் சேர்ந்த கௌரிசங்கர் என்பவரும் துணை போய் உள்ளார். கௌரிசங்கரும் மதியழகனும் ஏற்கனவே ஆடு திருட்டு வழக்கில் ஆப்பக்கூடல் போலீசில் சிக்கி சிறை சென்றவர்கள். கடந்த ஆண்டு கௌரிசங்கருடன் ஒன்றாக மது அருந்திய போது அவரது நண்பர் கார்த்திக்கை கத்தியால் குத்தி தலையில் கல்லை தூக்கி போட்டு கொலை செய்த வழக்கில் மதியழகன் கைதானார். சம்பந்தமே இல்லாமல் தம்மை கொலை வழக்கில் சிக்க வைத்ததால் மதியழகன் மீது கௌரிசங்கரும் ஆத்திரத்தில் இருந்துள்ளார். இதையடுத்து சுதா, அவரது மூத்த மகன் முருகானந்தம் உள்ளிட்ட ஐந்து பேரும் சேர்ந்து பவானி அருகே உள்ள தொட்டிப்பாளையம் வீட்டில் வைத்து மதியழகனை கொலை செய்துவிட்டு பின்பு அவரது உடலை காவேரி ஆற்றில் வீச முடிவெடுத்தனர். அதற்காக மலிவு விலையில் ஆம்னி கார் ஒன்றையும் வாங்கினர். கடந்த பத்தாம் தேதி திங்கட்கிழமை அன்று மதியழகனின் தாய் சுதா மற்றும் மதியழகனின் அண்ணன் முருகானந்தம் இருவரும் போன் செய்து சக்தி பாண்டியன், யோகேஷ் மற்றும் கௌரி சங்கரை வீட்டிற்கு வரவழைத்தனர். தொடர்ந்து யோகேஷிடம் சுத்தியலையும் கௌரி சங்கர் மற்றும் சக்தி பாண்டியனிடம் கத்தியை கொடுத்து வீட்டில் உள்ள அறைகளில் மறைந்து கொள்ள கூறியுள்ளனர். பின்னர் மதியழகனுக்கு போன் செய்து நீ கேட்ட பணம் தயாராக உள்ளது, வந்து வாங்கி செல்லும்படி கூறினர். அதன்படி பணத்திற்கு ஆசைப்பட்டு வந்த மதியழகன் அங்கிருக்கும் ஆபத்தை உணரவில்லை. அண்ணன் முருகானந்தம், தாய் சுதா இருவரும் மதியழகனிடம் பேச்சு கொடுத்துக் கொண்டிருந்த போது சக்தி பாண்டியன் கத்தியால் மதியழகன் முதுகில் குத்தினார். யோகேஷ் சுத்தியலால் மதியழகனின் தலையில் ஓங்கி அடித்துள்ளார். இதில் நிலை குலைந்த மதியழகன் கீழே சரிந்தார். உடனே முருகானந்தம், யோகேஷ், சக்தி பாண்டியன் மற்றும் கௌரி சங்கர் ஆகிய நான்கு பேரும் சேர்ந்து மேலும் சரமாரியாக தாக்கியதில் சம்பவ இடத்திலேயே மதியழகன் இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்தார். சடலத்தை இரவோடு இரவாக ஆம்னி காரில் ஏற்றி காவிரி ஆற்றுக்கு கொண்டு சென்றனர். அதே நேரத்தில் கொலைக்கு பயன்படுத்திய ஆயுதங்களை தாயார் சுதா அருகில் உள்ள கிணற்றில் வீசியதோடு வீட்டில் படிந்திருந்த இரத்தக்கரைகளை தண்ணீர் ஊற்றி சுத்தம் செய்துள்ளார். கோழி இறைச்சி கழிவுகளை வழக்கமாக வீச செல்லும் ஜல்லிக்கல் மேடு பகுதியில் உள்ள மயானம் அருகே மதியழகன் சடலத்தை கீழே இறக்கி வயிற்றை கிழித்து குடலை வெளியே எடுத்து வீசிவிட்டு உள்ளே கல்லை வைத்தனர். நெஞ்சு பகுதியில் கருங்கல் ஒன்றை வைத்து கட்டியதோடு பேன் பாக்கெட்டுகளில் செங்கற்களையும் சொருகினர். ஆற்றில் சடலம் மிதந்துவிடக்கூடாது என்பதற்காக இவ்வாறு செய்துள்ளார்கள். பின்னர் சடலத்தை ஆற்றில் வீசிவிட்டு அனைவரும் பிரிந்து சென்று விட்டதாக கைதான ஐந்து பேரும் அளித்துள்ள வாக்குமூலத்தில் கூறியிருப்பதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். அவர்கள் மீது கொலை உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர்.
பின்னர் ஐந்து பேரையும் பவானி குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தினமும் குடித்துவிட்டு வந்து தொந்தரவு செய்த மகனை தாயார், அவரது மூத்த மகன் மற்றும் உறவினர்கள் துணையோடு கொலை செய்து குடலை உருவிவிட்டு அதற்கு பதிலாக வயிற்றில் கல்லை நிரப்பி காவிரி ஆற்றில் வீசிய சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.